புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் இன்றைக்கு பூநகரிக்கு போய்கொண்டிருந்தோம். போய்கொண்டிருக்கக்குள்ள தான் பார்த்தால் ஒரு இந்த விடயத்தை, அதாவது இந்த நாகதாளி மரங்களை வந்து அவதானிச்சோம். அவதான முதல் நான் வந்திருக்கிறேன். இப்போ எதாச்சும் இந்த இடத்துல வந்த இடத்துல பார்த்தா நிறைய பழங்கள் இருந்துச்சு. இது சரி, அப்போ இந்த விஷயத்தை நான் உங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளணுன்ற நோக்கத்தோடு இந்த காணொலியை பதிவு செய்திருக்கிறேன். இது என்னென்னு சொன்னால், இதுதான் நாகதாளி மரம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். முந்தி எங்களோட இடங்கள் எல்லாம் அதிகமாக இருந்தது. முள் முட்கள் நிறைந்ததுன்றதால, சிறுவர்கள் இருக்கிறதால அந்த வீடுகளில் இருந்து, வீடுகள்ன்ற அயல் பகுதிகளில் இருந்தெல்லாம் நாங்கள் அதை வெட்டி அழிச்சிட்டோம். இப்போ அதிகமான இடங்களில் இல்லைன்றே சொல்லலாம். நான் இப்போ இங்கே போய்கொண்டிருக்கக்குள்ளே தான் பார்த்தேன், இந்த நாகதாளி மரங்கள் இந்த பூநகரிக்கு போகிறதுக்கு இடையில், அதாவது சங்குப்பட்டிக்கு போகிறதுக்கு இடையில ஒரு பகுதியில் நிறையவே வந்து படர்ந்து போய் இருக்குது. அந்த இடத்துல நிறைய பழங்கள் வர அப்போ இப்போ வந்து இப்போ நிறைய பழுத்திருக்கு. இப்போ இதில் என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா, பூவும் இருக்குது, சின்ன பிஞ்சாவும் இருக்குது, நல்ல காயும் இருக்குது, பழமும் இருக்குது. இந்த நேரமே ஒரே ஒரே மரத்திலேயே அப்படி அந்த அனைத்து விதமான இதுகளும் இதில் கிடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த காயில் இந்த சிலது நல்ல முத்தி இருக்கும், அது அதையும் சாப்பிடலாம், இந்த இது மாதிரி இருக்கிறது. ஆனால் பழம் வந்து ஒரு ரோஸ் கலரில் இருப்பார், நல்ல ரோஸ் கலரில் இருக்கும். அதிகமாக விடாது இந்த பறவைகள் அந்த பழங்களை விடாது, சாப்பிட்டுரும். ஏனென்றால் அதுகளுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்ல ஆரோக்கியமான ஒரு விஷயம் என்று தெரிஞ்சிருக்கும் போல் அதை விட்டுறதில்லை, அதிகமாக அது எல்லாத்தையும் சாப்பிட்ரும். சா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாருங்க எல்லாம் அப்படி ஒரு பக்கத்தால் ஓ கூரை பண்ணி அப்படி ஓட்டை அடித்து ஃபுல்லாக சாப்பிட்ருக்கணும். இந்த நாகதாளி பழங்களை பிடுங்கி சாப்பிட்றதுல ஒரு இன்னொரு விஷயம் இருக்குன்னு கேட்டால், இதில் நிறைய முள் இருக்குது. முள்ளுன்றது வந்து சாதாரணமானது இல்லை, அப்படியே பக தொகையாக இருக்கும். அதை விட பட்டுச்சுன்னு சொன்னால் அவ்வளவு வேதனை, நட்டக வேதனைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதை மாதிரி இருக்கும். அதை விட இது கண்ணுக்கு தெரியத்தக்கனையாகவே இருக்கிறது. இந்த வீடியோ வீடியோ பதிவில் கூட அதுக்கு தெரியாத மாதிரியான மிக மெல்லிய மேற்கணமான முட்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த பழங்கள்லையும் இருக்குது, பழத்தின் வெளிப்புறத்தில் கூட அந்த சின்ன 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 முட்கள் இருக்குது. அப்போ இதை பிடுங்கி சாப்பிட்றது வந்து மிக அவதானமாக இருக்கணும். என்னென்னு கேட்டால், அந்த நாங்கள் சாப்பிடக்குள்ள அந்த முட்கள் வந்து என்ன செய்திரும் என்றால் தொண்டைக்குள்ளே போயிடும், நாக்கில் குத்தி கொள்ளும், மேல் நாசி, மற்றது நாசித்துவாரங்கள், மற்றது தொண்டை, இப்படியான பகுதிகளில் போய் குத்தி கொண்டு நின்றுதுன்னால் ஒரு ரெண்டு நாளுக்காவது மிகப்பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தும். அந்த வலி இருக்குல்லோ, அந்த வலியை வந்து சொல்ல இயலாது, அப்படி இருக்கும். எனக்கு அது அனுபவம் இருக்குது, அதால தான் சொல்கிறேன்.
அந்த பழத்தை பிடுங்கி அதை சாப்பிட்றதுன்றது வந்து மிக ஒரு அவதானமாக இருக்கும். அந்த சுற்றி இருக்கிற முட்களை அகற்றி அதுக்கு பிறகு தான் வந்து இதை என்ன செய்யணும், சாப்பிடணும். மற்றது அதை விட இந்த பகுதிகளை சிறுவர்களை வந்து பிடுங்குறதுக்கு வந்து அனுமதிக்கக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் அவதானமாக இல்லை என்று சொன்னால் இந்த முட்களாலையும் குத்தப்படலாம். மற்றது இது வந்து ஒரு மிக குளிர்மையான ஒரு இது. இதுக்குள்ளே சில இந்த அந்த விஷப்பாம்புகள் அப்படியான இதுகள் வந்து இருக்கும், இருந்திருக்கு, அவதானிச்சிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் பழம். இந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி அந்த சின்ன சின்ன புள்ளி மாதிரி தெரியுதானே, அதுல எல்லாம் அதெல்லாம் முள். அதுக்கு அதில் நிறைய முள் இருக்கும். ஒரு ஒரு இதுலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது சின்ன சின்ன மாதிரியான முட்கள் இருக்கும் அதில் இருக்கிறது. இந்த கையில எல்லாம் எனக்கு குத்தி இருக்கு, உங்களுக்கு தெரியுமோ தெரியல, வீடியோவுக்கு தெரியுதோ தெரியல, கையில எல்லாம் குத்தி கிடக்கு இதை பிடுங்கக்குள்ள. அப்போ இந்த பழத்தை பிடுங்கிட்டு நாங்கள் உடனே எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னு சொன்னால் பழத்துக்கு உள்ளுக்கும் இருக்குது, மேல் பகுதியில் உள்ளுக்கும் ஒரு முள் ஒன்று இருக்கும். ஒரு தொண்டை வடிவிலான ஒரு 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 கவர் வடிவிலான ஒரு முள் ஒன்று இருக்கும் அந்த மேற்பகுதிக்குள்ளே இருக்குது. இந்த பழத்தை இந்த பழத்தை பிடுங்கிட்டு அந்த மேல் பகுதியை முழுமையாக வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணி போட்டு தான் இந்த பழத்தை சாப்பிடணும். அதே நேரம் இந்த சுற்றி இருக்கிற முட்களையும் வந்து அகற்றிடணும். ஏனென்று கேட்டால் இது மிக பாரதூரமான ஒரு கஷ்டத்தை அல்லது ஒரு ஆபத்தான நிலையை கூட ஏற்படுத்தலாம் இந்த முட்கள். கடும் அவதானமாக இதை நீங்கள் சாப்பிடணும். இந்த முள்ளை அகற்றலாம் எப்படின்னு சொன்னால் இதெல்லாம் பெரிய ஒரு விஷயம் இல்லை. நாங்கள் தெரியும் தானே, மாங்காய் அப்படிங்கன்னா குத்தி சாப்பிட்ற மாதிரி இதை குத்தி சாப்பிட இயலாது. இதை என்ன செய்யணும்னு சொன்னால் இதை கொண்டு வந்து இதை அப்படியே இந்த சுற்றி இருக்கிற அந்த முட்களை அந்த இதுகளில் மரத்துலேயோ அல்லது இப்படி ஏதாவது இருந்தால் அதுகளில் உடைஞ்சினால் அந்த முள்ளெல்லாம் அகற்றப்பட்டு போயிடுவார். அப்படியே தட்டுப்பட்டு அதுகளில் இருந்து கலண்டு அகன்று போயிடுவார். நாங்கள் அதை அப்படி தான் செய்கிறது. இதுகளில் என்ன டக்குன்னு அப்படியே சுற்றி அங்கே என்ன கிடக்கோ அதில் எடுத்து அப்படியே உடைஞ்சி அந்த சைடில் இருக்கிற முள் எல்லாத்தையும் அகற்றிடுவோம். முள் எல்லாத்தையும் அகற்றி போட்டு தான் அதுக்கு பிறகு இதை சாப்பிட வலிக்கிடுவோம். இதை அப்படி சுற்றி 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 உறைஞ்சினீங்கன்றால் அதில் இருக்கிற முள்ளெல்லாம் போயிடுவார், அந்த கரையில் இருக்கிற முள்ளுகள். சரியா? இப்படி நல்ல வடிவாக சுற்றி உறைஞ்சி அந்த அதை பார்க்க தெரியும் தானே, அதில் இருக்கிற முள் எல்லாத்தையும் அதை அகன்று போகிற அளவுக்கு உறைஞ்சுங்க. உறைஞ்சினால் அது அப்படியே முள்ளவெல்லாம் அப்படியே எல்லாம் போயிடுவார். அதை அப்படியே சுற்றி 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 ஒரு மு முள்ளும் இல்லாத மாதிரிக்கு அதை இதாண்டிடணும், ஃபுல்லாக அகற்றிடணும். அகற்றினா தான் இப்போ இதை கத்தி அதுகள் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் சுகம் உங்களுக்கு, அப்படியே கட் பண்ணி போட்டு இதாண்டலாம் எடுக்கலாம். ஆனால் அதை சுற்றி இருக்கிற முள்ளுங்களை கையில் குத்தி இருந்தால் அந்த பழத்தில் சாப்பிட பழத்தோட சேர்ந்து என்ன செய்து விட்டுரும், தொண்டைக்குள்ளே போயிடும். அதை பாருங்க, மேற்பகுதி அகற்றினா பிறகு இப்படித்தான் இருப்பார். பாருங்க அப்படி கலராக இருக்கும், செக்க செவேர்ந்து போய் இருக்கும். அதில் சரியான ஜூஸாக இருக்கும். அந்த ஜூஸில் ஜூஸ் பட்டுற இடமும் போகாது. இப்போ உடுப்புகளில் வட்டிச்சுன்னா அவ்வளோதான். அப்போ அந்த கைகளில் வர்றதே ஒரு ரெண்டு நாளைக்கு இருக்கும் அந்த சிவப்பு போகிறதுக்கு. அதை அப்படியே ஃபுல்லாக என்ன செய்யணும்னா அந்த மேற்பகுதியை அகற்றி போட்டு அந்த உள்ளுக்கு இருக்கிற அந்த விதையோட சேர்ந்த அந்த பகுதியை மட்டும் அதை மட்டும்தான் நாங்கள் சாப்பிடுவோம். அது என்ன, அதுவும் என்ன மாதிரி என்றால் வாய்க்குள்ளே போட்டு உமிஞ்சு அந்த சாறை எடுத்துட்டு எடுத்தோடனே மிச்சம் மிஞ்சுறது விதை மட்டும்தான் மிஞ்சம். நிறைய விதைகள் இருக்கும், அந்த விதைகளை துப்பிடுவோம். இதுதான் இதில் இருக்கிறது. இது வந்து ஒரு மிக மருத்துவ குணம் நிறைஞ்சதுன்னு தான் சொல்லப்படுது. என்னென்று கேட்டால் இந்த குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு ஒரு ஒரு அருமருந்தாகவும், இந்த சர்க்கரை நோய் என்று சொல்கிற இந்த சுகர் வருத்தக்காரர் வந்து இதை சா தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டு வர அடியோட நின்று மண் அந்த வருத்தம் இல்லாமல் போயிருமென்றும் சொல்லப்படுது. அதே மாதிரி சில தோல் வருத்தங்களுக்கும் இது வந்து ஒரு பெரிய ஒரு மருந்தாக பயன்படுத்தினோம். இதில் இருக்கிற அந்த வேர், முள், இந்த தண்டு இதுகளெல்லாம் பயன்படுத்துறது அது சித்த மருத்துவம். இது நான் சொல்ல வர்றது, இது நாங்கள் அந்த பழத்தை பிடுங்கி சாப்பிட்றதால எங்களுக்கு கிடைக்கிற நன்மைகள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பழம் இயற்கையாக கிடைக்குது, விலை கொடுத்து வாங்க தேவையில்லை. நாங்கள் போய்க்குள்ள காண்ற இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் செலவழித்து அதை பிடுங்கி சாப்பிட்றதால மருந்துகள் வாங்கி அதால் ஏற்படுற பக்க விளைவுகளையும் தவிர்த்து கொள்ளலாம். இது இயற்கையாகவும் கிடைக்குது, பண செலவும் இல்லை, பக்க விளைவும் இல்லை. அப்போ இப்படியான விஷயங்களை நாங்கள், இது மட்டும் இல்லை, இப்படியான விஷயங்களை நாங்கள் காண்ற நேரம் அதுகளோட உடனே நேரம் விரயம் என்றும் ஒரு பஞ்சு குணத்தையும் பார்க்காம சாப்பிடுவோம் இதில் பிடுங்கி. ஆனால் மிக அவதானமாக இருக்கணும். நிறைய முள், விஷப்பூச்சிகள் இதுகளுக்குள்ள நிறைய இருக்கும். என்ன இது சரியான குளிர்மையான இதோ தாவரம் உண்டு, செடி உண்டு. அதால் நீங்கள் இங்கே வந்தாலோ அல்லது நீங்கள் காண்ற இடத்துலையோ, உங்கள் இங்கே இருக்கிற இடத்துல காண்ற இடத்துலையோ இந்த நாகதாளி பழங்களை பிடுங்கி சாப்பிட்றதுக்கு தயங்காதீங்கோ. கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயமா இருக்கும். உங்களுக்கு இந்த விடயம் ஆரோக்கியமாக நீங்கள் கருதினால் நீங்களும் இதை இந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுக்கு தெரியாதாக்கள் உறவினர்கள் வந்து அதை அதை அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இது ஒரு உங்களுக்கு ஒரு பயனுள்ள விஷயமா இருக்குமென்று நம்புகிறேன். உங்களுக்கு பயனுள்ள விஷயமாக இருந்தால் இதை நீங்கள் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இது போன்ற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி நேயர்களே.